வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு குழந்தையின்மை பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருக்க எல்லா பெண்களுக்குமே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா ஹார்மோனல் இம்பேலன்சிங் தான். ஸோ இதனால தான் 100க்கு 99% நமக்கு வந்து Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு நம்ம வந்து நிறைய வந்து ஃபாலோ பண்ணுவோம். சில சமயத்தில் நம்ம ஒர்க்கிங் உமனாக இருக்கும் பட்சத்துலேயோ அல்லது வீட்டு வேலைகள் சில பேர் வந்து கூட்டு குடும்பமாக இருப்போம். ஸோ அதுக்காக வந்து நமக்கு வந்து நேரம் செலவிட வந்து நமக்கு வந்து முடியாது. அப்படி இருக்கக்கூடியவங்க இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை மட்டும் கிடையாது, குடலில் இருக்கக்கூடிய குடல் புழுக்களையும் வெளியேற்றி உடலையும் டீடாக்ஸ் செய்து நமக்கு ஹார்மோன்ஸையும் டீடாக்ஸ் செய்து விரைவிலேயே கரு உண்டாக்க ரொம்பவே எளிமையான ஒரு உணவை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். இவ்வளவு பிரச்சனைக்கும் சிம்பிளாக தீர்வு தரக்கூடிய அந்த உணவுப் பொருள் என்னென்னா சுண்டைக்காய் தான். ரொம்பவே சின்ன சுண்டைக்காயாக இருக்கக்கூடிய இந்த காயில் தான் நமக்கு வந்து சீக்கிரமே குழந்தை உண்டாகிறதுக்கான அத்தனை விஷயங்களும் வந்து இருக்குது. நான் நிறைய பதிவில் வந்து சொல்லியிருக்கேன். நிறைய வித்துக்கள், அதாவது விதைகள் இருக்கக்கூடிய காய்கறிகள் பழங்களை நம்ம எடுத்துக்கும் பொழுது சீக்கிரமே நமக்கு குழந்தை பேறு ஏற்படும். அதனால தான் வந்து ஆலமரத்து பழமும் அத்தி பழமும் அதிகமாக எடுத்துக்கும் பொழுது சீக்கிரமே குழந்தை பேறு உண்டாகுது. இந்த சுண்டைக்காயிலும் வந்து பார்த்திங்கன்னா உள்ள குட்டி குட்டி விதைகள் அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு படி மேலே இந்த சுண்டைக்காய் வந்து கொஞ்சம் வந்து கசப்புத்தன்மை உடையது. நிறைய தோழிகளுக்கு இந்த குடல் புழுக்கள் அதிகமாக இருக்கும். என்கிட்ட இன்னொரு தோழி கூட கேட்டிருந்தாங்க, எனக்கு வந்து குடல் புழுக்கள் என்ன செய்தாலும் வந்து போக மாட்டேங்குது, மலம் கழிக்கும் பொழுது குடல் புழுக்கள் பிரச்சனை வந்து அதிகமாக இருக்குது, கீரி பூச்சி தொல்லை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி கீரி பூச்சி தொல்லை இருந்துச்சு அப்படின்னாலும் இது வந்து நல்லாவே வந்து அதெல்லாம் கிளியர் பண்ணி கொடுத்துரும். அதே போல் குடலில் எந்த இடத்துல இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்துச்சுன்னு அப்படின்னாலும் சரி, இல்லை ரொம்ப நாளாக மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது, மோஷன் வந்து ஃப்ரீயாகவே போக முடியாது, எப்போவுமே வந்து கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னக்கூடியவங்களுக்கும் சரி, இது வந்து ஒரு அருமருந்துனே சொல்லலாம். இதில் வந்து 1-2 சத்துக்கள் கிடையாது. நமக்கு குழந்தை உண்டாகிறதுக்கு தேவையான அத்தனை சத்துக்களுமே இந்த சுண்டைக்காயில் இருக்குது. இது எல்லாத்தையும் விட ஒரு படி மேலாக ரொம்ப நாளாக ஹார்மோனல் இம்பேலன்சிங்னால பிரச்சனையால் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, அதனால தான் உங்களுக்கு வந்து குழந்தை உண்டாக மாட்டேங்குது அப்படின்னு கூடியவங்களுக்கு இந்த சுண்டைக்காய் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். பல நாளாக ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க சுண்டைக்காயை வாரத்துக்கு 3 முறை எடுத்துகிட்டு வரும்போது ஹீமோகுளோபின் லெவல் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ரத்தத்தில் இருக்கக்கூடிய குளுக்கோஸ் அளவை கட்டுப்படுத்துறதுக்கும் இன்சுலின் உற்பத்திக்கும் இது ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ ஆல்ரெடி வந்து பிசிஓடியால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க தினமும் வந்து அல்லது வாரத்திற்கு 3 முறையாச்சும் இந்த சுண்டைக்காய் எடுத்துகிட்டு வரும்பொழுது அந்த பிரச்சனையை வந்து ஈஸியாக வந்து சரி செஞ்சிடலாம். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சிறந்த காயாக இந்த சுண்டைக்காய் வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இரெகுலர் பீரியட் பிரச்சனை இருக்கிறவங்க வாரத்துக்கு 3 நாள் சுண்டைக்காய் எடுத்துக்கிட்டு வரும்பொழுது அந்த சரியாகி சீக்கிரமே குழந்தை பேறு ஏற்படும். சரி, இப்போ நம்ம இதை எப்படி எடுத்துக்கலாம்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஆல்ரெடி ஹீட் பாடியாக இருக்குது, எப்போவுமே வந்து உஷ்ணமாகவே இருக்குது அப்படின்னா நல்ல நாட்டுப்பாலில் செய்த மோரில் ஒரு 4-5 சுண்டைக்காய் வற்றலை எடுத்து நல்லா பவுடர் மாதிரி ஆக்கி அதில் மிக்ஸ் பண்ணி மதிய வேளையில் எடுத்துக்கிட்டு வரலாம். இது உங்களுடைய வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லாமல் உங்களுடைய குழந்தையின்மை பிரச்சனைக்கும் ஒரு நல்ல தீர்வாக அமையும். இதை வந்து மோரில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணுன்னு ஆல்ரெடி பார்த்துட்டோம் இல்லையா? அதே போல் சுண்டைக்காய் வற்றல் குழம்பும் சாப்பிடலாம். அதே போல் சுண்டைக்காய் பச்சை சுண்டைக்காய் கிடச்சதுன்னா அதையும் வந்து பயன்படுத்திக்கோங்க. அதையும் வந்து துவையலாக பயன்படுத்தும் பொழுது இன்னுமே நல்ல பெனிஃபிட்டாக நமக்கு வந்து இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள் தோழி. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம். நன்றி.